Hello friends, welcome to my channel Spice of Life. இன்றைக்கி நம்ம krishnar கதையில் அத்தியாயம்-3 பார்க்க போகிறோம்.
வாங்க கதையை கேட்கலாம்.
அத்தியாயம்-3, krishnar பிறக்கிறார். பகவத்கீதையில் பகவான் தமது தோற்றம், பிறப்பு, செயல்கள் எல்லாம் பரமானவை. அதை உள்ளவாறு அறிபவன் உடனடியாக ஆன்மீக உலகிற்கு உயர்த்தப்படும் தகுதியை பெறுகிறான் என்று கூறியுள்ளார். பகவானின் தோற்றம் அல்லது பிறப்பு பழம் வினைகளுக்கேற்ப ஒரு ஜட உடலை மேற்கொள்ளும் நிர்பந்தத்திற்கு உட்படும் சாதாரண மனிதனின் பிறப்பை போன்றதல்ல. பகவானின் தோற்றம் இரண்டாவது அதிகாரத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. அவர் தன் திருவுள்ளத்தின் விருப்பப்படி பிறக்கிறார். அவர் வருவதற்கான வேளை வந்ததும் கிரக நிலைகள் சுபமானவையாக விளங்கின. ரோகிணி என்ற நட்சத்திரத்தின் பிரபாவமும் உயர்வாக இருந்தது. இந்த நட்சத்திரம் உயர்வான பலன்களை தருவதாக கருதப்படுகிறது. ஏனெனில் இது பிரம்மாவின் நேரடியான மேற்பார்வையில் உள்ளது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி நட்சத்திரங்களின் நல்லமைப்பு மட்டுமின்றி பல்வேறு கிரகங்களின் பல்வேறான நிலைகளின் காரணமாக சுப வேலை, அசுப வேலை ஆகியவை ஏற்படுகின்றன. krishnar பிறந்தபோது எல்லாம் சுபமாய் அமையும் வகையில் கிரகங்கள் தம்மை தாமே நிலைப்படுத்தி கொண்டன. அந்த வேளையில் கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு எல்லா திசைகளிலும் எங்கும் அமைதியும் செழிப்பும் நிலவின. சுபமான நட்சத்திரங்கள் வானில் காணப்பட்டன. நிலப்பரப்பில் எல்லா நகரங்களிலும் கிராமங்களிலும் எல்லாருடைய மனங்களிலும் நல்லது நடப்பதற்கான அறிகுறிகள் தோன்றின. நதிகளில் நீர் நிரம்பி ஓடியது. ஏரிகளில் அழகிய தாமரை மலர்கள் பூத்திருந்தன. வனங்களில் அழகிய பறவைகளும் மயில்களும் நிறைந்து காணப்பட்டன. அப்பறவைகள் இனிய குரல்களில் இசைத்தன. மயில்கள் தம் பேடுகளுடன் நடனமாடின. காற்று மிகவும் இனிதாக பல மலர்களின் நறுமணங்களை பரப்பியபடி வீசியது. அது உடலுக்கு இதமாயிருந்தது. மனைகளில் வேள்வி தீ வளர்த்த அந்தணர்கள் தம் மனைகளில் மங்களம் நிறைந்திருப்பதை உணர்ந்தார்கள். அசுரர்களின் தொல்லை காரணமாக அவர்களின் இல்லங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஹோமாக்னி இப்போது மீண்டும் துவக்கப்பட்டது. கேள்விகள் தடை செய்யப்பட்டிருந்த போது அந்தணர்கள் மனதிலும் அறிவிலும் செயலிலும் குன்றியிருந்தார்கள். ஆனால் krishnar தோன்றவிருந்த அத்தருணத்தில் அவர்கள் மனமகிழ்வுற்றார்கள். எவ்வாறெனில் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளின் வருகையை அறிவிக்கும் பரமான ஒலி அலைகள் அவர்களின் காதுகளில் விழுந்தது. கந்தர்வர்களும் கின்னார்களும் கீதம் இசைத்தனர். சித்தர்களும் சாரணர்களும் முழுமுதற் கடவுளை துதித்தனர். ஸ்வர்க்கத்தின் கிரகங்களில் தேவர்களும் அவர்களின் மனைவியரும் அப்சரஸ்களும் நர்த்தனமாடினர். மகாமுனிவர்களும் தேவர்களும் மனமகிழ்ந்து மலர் தூவினார்கள். கடற்கரைகளில் அலைகள் மென்மையாக ஒலித்தன. கடலில் மேல் காணப்பட்ட மேகங்கள் இனிமையாக இடியோசையை எழுப்பின. எல்லாம் இவ்வாறு நல்ல முறையில் அமைந்திருக்க ஒவ்வொருவரின் இதயத்திலும் வீற்றிருக்கும் பகவானாகிய விஷ்ணு இரவின் இருளில் தேவகியின் முன்பு முழுமுத கடவுளாக தோன்றினார். அவளும் ஓர் தேவதையாக தோன்றினாள். அப்போது பகவானாகிய விஷ்ணு கீழ்திசை வானில் தோன்றும் பூரண சந்திரனை போன்று விளங்கினார். krishnar தேய்பிறையின் 8வது நாளன்று தோன்றியிருக்கும் போது பூரண சந்திரன் உதித்திருக்க முடியுமா என்று ஆட்சேபிக்கலாம். இதற்கு விடையாக krishnar சந்திர வம்சத்தில் வந்தவராகையால் அன்றைய இரவில் சந்திரன் முழுமை பெறாதவனாக இருந்தாலும் மகிழ்ச்சியின் மிகுதியாலும் பகவானின் அருளாலும் முழுமையாக தோன்றினான் என்று கூறப்படுகிறது.
கமானிக்யா எனும் ஜோதிட நூலில் krishnar பிறந்தபோது நிலவிய கிரகநிலை நேர்த்தியாக விளக்கப்பட்டுள்ளது. அந்த நல்வேளையில் பிறந்த குழந்தை உன்னத பிரம்மனான பூரண சத்தியம் என்று அதில் உறுதியாக கூறப்பட்டுள்ளது. 4 கைகளுடன் கைகளில் சக்கரமும் தாமரையும் தாங்கி ஸ்ரீவத்ச குறியுடன் கௌஸ்துப ஹாரத்தை அணிந்து மஞ்சள் பட்டாடை உடுத்தி கார்மேகம் போல் ஒளி வீசி வைடூரிய மகுடமும் விலை மதிப்பற்ற கங்கணங்களும் காதணிகளும் பிற ஆபரணங்களும் உடல் முழுவதும் அணிந்து சிரசில் அடர்ந்த முடியுடன் தோன்றிய அந்த அற்புதமான குழந்தையை வசுதேவர் கண்டார்.
சங்கும்
அக்குழந்தையின் அசாதாரணமான அம்சங்களை கண்டு வசுதேவர் ஆச்சரியத்தில் மூழ்கி போனார். புதிதாக பிறந்த குழந்தைக்கு இத்தனை அலங்காரங்களும் எப்படி ஏற்பட்டன? எனவே பகவானாகிய krishnar தோன்றிவிட்டார் என்பதை அவர் புரிந்து கொண்டு பரவசமடைந்தார். ஜடவியற்கையில் கட்டுண்ட ஒரு சாதாரண உயிர்வாளியும் புறநிலை நிலையில் கம்சனின் சிறையில் கட்டுண்டிருக்கும் தனக்கு முழுமுதற் கடவுள் தன் ஆதி ரூபத்தில் அப்படியே குழந்தையாக பிறந்திருப்பதை கண்ட வசுதேவர் மிகுந்த பணிவுடன் ஆச்சரியமடைந்தார். மண்ணுலகில் எந்த குழந்தையும் 4 கைகளுடன் ஆடை ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு முழுமுதற் கடவுளின் எல்லா சிறப்புகளையும் தாங்கி தோன்றுவதில்லை. வசுதேவர் அக்குழந்தையை மீண்டும் மீண்டும் பார்த்தார். அந்த சுப வேளையை எப்படி கொண்டாடுவது என்று யோசிக்கலானார். பொதுவாக ஆண் குழந்தை பிறக்கும்போது மக்கள் குதூகலமாக கொண்டாடுகிறார்கள். நான் சிறையில் அடைப்பட்டிருந்தாலும் என் வீட்டில் முழுமுதற் கடவுளே தோன்றியிருக்கிறார். ஆகையால் எத்தனை கோடி வகைகளில் நான் இந்த நல்ல நேரத்தை கொண்டாட வேண்டும். வானக துந்துபி என்று அழைக்கப்படும் வசுதேவர் தன் புதிய குழந்தையை பார்த்து மிக மகிழ்ச்சியடைந்து பல்லாயிரக்கணக்கான பசுக்களை பிராமணர்களுக்கு தானமாக வழங்க விரும்பினார். வேத முறைப்படி சத்திரிய அரசனின் அரண்மனையில் சுப காரியங்கள் நடைபெறும் போது அரசன் பல பொருட்களை தானமாக கொடுப்பது வழக்கம். தங்க ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட பசுக்களை பிராமணர்களுக்கும் முனிவர்களுக்கும் வழங்குவார்கள். krishnar பிறந்திருப்பதை கொண்டாடும் வகையில் தானங்களை வழங்க வசுதேவர் விரும்பினார். ஆனால் கம்சனின் சிறையில் அவர் விலங்கிடப்பட்டு கிடந்ததால் அது சாத்தியமில்லை. பதிலாக தம் மனதிற்குள் பல்லாயிரக்கணக்கான பசுக்களை பிராமணர்களுக்கு தானமாக கொடுத்தார். புதிதாக பிறந்திருக்கும் குழந்தை புருஷோத்தமனான முழுமுதற் கடவுளே என்று நிச்சயமாக அறிந்த வசுதேவர் சிரம் தாழ்த்தி கைகூப்பி அவரை துதித்தார். அப்போது வசுதேவர் பரமான நிலையை அடைந்திருந்தார். கம்சனை பற்றிய பயமெல்லாம் அவரை விட்டு அறவே நீங்கியிருந்தது. புதிய குழந்தையும் தன் ஜோதியை பிறந்த அறை முழுவதும் பரப்பியது. வசுதேவர் பிரார்த்திக்கலானார். அன்பான பகவானே, நீர் யார் என்பதை நான் அறிவேன். நீர் புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள், எல்லா உயிர்களிலும் உறையும் பரமாத்மா, பூரண சத்தியம். உமைக்கே உரித்தான நித்தியமான வடிவத்தில் நீர் தோன்றியிருப்பதை நாங்கள் நேரடியாக காண்கிறோம். நான் கம்சனிடம் அச்சம் கொண்டிருப்பதால் அந்த அச்சத்திலிருந்து என்னை காப்பாற்றுவதற்காக நீர் தோன்றியிருக்கிறீர். நீர் இந்த ஜட உடலை சேர்ந்தவர் அல்ல. ஜட இயற்கையின் மீது திருஷ்டியை செலுத்திய மாத்திரத்தில் பிரபஞ்சத்தை தோற்றுவிக்கும் ஆதி புருஷன் நீரே. பிரபஞ்ச தோற்றம் முழுவதையும் தம் ஒரே திருஷ்டியினால் படைக்கக்கூடியவரான முழுமுத கடவுள் வசுதேவரின் மனைவியான தேவகியின் கர்ப்பத்தில் தோன்ற முடியாதென்று ஒருவர் வாதாடலாம். இந்த வாதத்தை மறுக்கும் வகையில் வசுதேவர் கூறினார், என் அன்பான பகவானே, தேவகியின் கர்ப்பத்தில் நீர் தோன்றியதில் ஆச்சரியம் எதுவும் இல்லை. ஏனெனில் பிரபஞ்சமும் அப்படித்தான் சிருஷ்டிக்கப்பட்டது. நீர் மகாவிஷ்ணுவாக மூல முதல் கடலில் படுத்திருந்தீர். உமது மூச்சிலிருந்து எண்ணற்ற பிரபஞ்சங்கள் தோன்றின. பின்னர் நீர் ஒவ்வொரு பிரபஞ்சத்தினுள்ளும் கர்ப்போதசாயி விஷ்ணுவாக பிரவேசித்தீர். தாங்கள் க்ஷீரோதகசாயி விஷ்ணுவாக மேலும் விரிவடைந்து அனைத்து உயிர்வாளிகளின் இதயங்களிலும் ஒவ்வொரு அணுவிலும் கூட உட்புகிறீர்கள். அதுபோலவே தேவகியின் கர்ப்பத்தினுள் நீர் புகுந்ததும் புரிந்து கொள்ளத்தக்கதே. நீர் எங்கும் நிறைந்திருப்பவர். நீர் பிரவேசிப்பது, பிரவேசிக்காமல் இருப்பது என்ற கருத்துக்கள் எல்லாம் பௌதிக ரீதியிலான உதாரணங்களால் புரிந்து கொள்ளக்கூடியவை. 16 அடிப்படை பொருட்களாக பிரிக்கப்பட்ட பின்னரும் ஜட சக்தியின் முழுமை கெடாமல் இருக்கிறது. ஜட உடல் 5 ஸ்தூல பொருட்களின் சேர்க்கை. அவை யாவன? மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். ஒரு ஜட உடல் தோன்றும் போது இந்த பஞ்சபூதங்கள் புதிதாக படைக்கப்படுவது போல் தோன்றுகிறது. ஆனால் இவை ஐந்தும் ஏற்கனவே உடலுக்கு வெளியில் எப்போதும் இருப்பவை. அதுபோல் தேவகியின் கர்ப்பத்தில் நீர் குழந்தையாக உருப்பெறுவதாக தோன்றினாலும் வெளியிலும் நீர் இருக்கின்றீர். நீர் எப்போதும் உமது இருப்பிடத்தில் இருக்கின்றீர். எனினும் அதே சமயத்தில் கோடிக்கணக்கான உருவ அமைப்புகளில் உம்மால் வியாபிக்க முடிகிறது. உமது தோற்றத்தை புரிந்து கொள்வதற்கு மிகுதியான அறிவு தேவை. ஏனெனில் ஜடசக்தியும் உம்மிலிருந்தே வெளிப்படுகிறது. ஜடசக்தியின் மூல தோற்றுவாய் நீரே. இது சூரிய ஒளி சூரியனிலிருந்து தோன்றுவதை போன்றது. சூரிய ஒளியை கொண்டு சூரிய கோளத்தை மூட முடியாது. அதுபோலவே உம்மிலிருந்து வெளிப்படும் ஜடசக்தியை கொண்டு உம்மை மறைக்க முடியாது. ஜட இயற்கையின் முக்குணங்களில் நீர் இருப்பதாக தோன்றுகிறது. ஆனால் ஜட இயற்கையின் முக்குணங்களில் நீர் மறைந்துவிடவில்லை. சிறந்த அறிவாளிகளான தத்துவ ஞானிகள் இதை உணர்கிறார்கள். அதாவது ஜட சக்தியில் நீர் இருப்பதாக தோன்றினாலும் நீர் மறைக்கப்பட்டிருக்கவில்லை. உன்னத பிரம்மன் தனது ஜோதியை வெளிப்படுத்துவதால் எல்லாம் வெளிச்சம் பெறுகிறதென்று நாம் வேத நூல்களிலிருந்து அறிகிறோம். பிரம்ம ஜோதி உன்னதமான பகவானின் உடலிலிருந்து வெளிவருகிறதென்றும் நாம் அறிகின்றோம். பிரம்ம ஜோதியிலிருந்து எல்லா சிருஷ்டியும் உருப்பெறுகிறது. பிரம்ம ஜோதியை பரிபாலிப்பவரும் உன்னதமான பகவானே என்று நாம் பகவத்கீதையிலிருந்து அறிகிறோம். ஆரம்பத்தில் எல்லாவற்றிற்கும் மூல காரணம் அவரே. ஆனால் புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் இவ்வுலகில் அவதரிக்கும் போது ஜடத்தன்மைகளை பெறுகிறார் என்று அறிவிற் குறைந்தவர்கள் எண்ணுகிறார்கள். புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் எங்கும் நிறைந்திருக்கிறார். ஜட படைப்பிற்கு வெளியிலும் உள்ளும் அவர் இருக்கிறார். ஜட படைப்பினுள் அவர் கர்ப்போதக சாயி விஷ்ணுவாக மட்டும் இருக்கவில்லை, அவர் அணுவினுள்ளும் இருக்கிறார். இருப்பு என்பது அவர் இருப்பதால் ஏற்படுகிறது. அவரின் இருப்பிலிருந்து எதையும் பிரிக்க முடியாது. உன்னத ஆத்மாவிலிருந்து பிரிந்து எதுவும் இருக்க முடியாததால் உன்னத ஆத்மாவை தேடி கண்டறிய வேண்டும் என்று வேதங்கள் கூறுகின்றன. பௌதீக தோற்றமெல்லாம் அவரது ஆற்றலின் மாற்றமே. அசைவற்ற ஜட பொருளும் உயிர் சக்தியான ஆத்மாவும் அவரின் வெளிப்பாடுகள். உன்னதமான பகவான் அவதரிக்கும் போது ஜட பொருளின் நிலைகளை அவர் ஏற்கிறார் என்று மூடர்கள் மட்டுமே எண்ணுகிறார்கள். அவர் ஜட உடலை ஏற்றிருப்பதாக தோன்றினாலும் ஜடநிலை எதற்கும் அவர் உட்பட்டவர் அல்ல. எனவே கிருஷ்ணரின் வருகையால் முழுமுதற் கடவுளின் தோற்றம் மற்றும் மறைவு பற்றிய தவறான கருத்துக்கள் எல்லாம் அடிபட்டு போயின.
என் பகவானே, உமது தோற்றம், இருப்பு, மறைவு ஆகியவை ஜடத்தன்மைகளின் பாதிப்பிற்கு அப்பாற்பட்டவை. பகவானாகிய நீர் எல்லாவற்றையும் ஆள்பவரும் உன்னத பிரம்மனின் இருப்பிடமும். ஆகையால் எண்ணி பார்க்க முடியாத அல்லது முரண்பாடான எதுவும் உம்மில் இல்லை. நீர் கூறியிருப்பது போல் ஜடவியற்கை உமது மேற்பார்வையில் செயல்படுகிறது. இது அரசு அலுவலர்கள் தலைமைச் செயலரின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து செயலாற்றுவதை போன்றது. கீழ்நிலைகளில் நிகழ்வது உம்மை பாதிக்க மாட்டா. உன்னதமான பிரம்மன் உம்மில் உறைகிறான். எல்லா தோற்றங்களும் உம்மில் உறைகின்றன. ஜடவியற்கையின் செயற்பாடுகள் எல்லாம் உமது ஆளுகைக்கு உட்பட்டவை. நீர் சுக்லம் என்று அழைக்கப்படுகிறீர். சுக்லம் என்றால் வெண்மை. அது ஜடவியல்புகளின் பாதிப்பிற்கு அப்பாற்பட்ட பூர்ண சக்தியை குறிக்கிறது. பிரம்மா ரத்தம் எனப்படுகிறார். ஏனெனில் அவர் படைப்புக்கு தேவையான தீவிரத்தன்மையின் பிரதிநிதி. கருமை சிவபெருமானை சார்ந்தது. ஏனெனில் அவர் பிரபஞ்சத்தை அளிக்கிறார். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய செயற்பாடுகள் உமது ஆற்றல்களினால் நடத்தப்படுகின்றன. என்றாலும் நீர் இத்தன்மைகளினால் ஒருபோதும் பாதிக்கப்படுவதில்லை. வேதங்களில் கூறப்பட்டிருப்பது போல் கலிர் ஹி நிர்குண சாஷாத், புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் எப்போதும் ஜடத்தன்மைகளெல்லாம் கடந்து நிற்பவர். உன்னதமான பகவானிடம் தீவிரம் மற்றும் அறியாமை குணங்கள் காணப்படுவதில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. என் பகவானே, நீர் உன்னத ஆளுநர், முழுமுதற் கடவுள், மகோன்னர், பிரபஞ்சத்தில் ஒழுங்கை நிலைநாட்டுபவர். நீர் உன்னத ஆளுநரானாலும் மிகுந்த கருணையுடன் என் இல்லத்தில் பிறந்திருக்கிறீர். அரசர்களைப் போல் உடையணிந்துள்ள அரக்கர்களையும் அவர்களை பின்பற்றுபவர்களையும் கொல்வதை நோக்கமாக கொண்டு நீர் அவதரிக்கிறீர். அவர்கள் எல்லோரையும் அவரை பின்பற்றுபவர்களையும் அவர்களின் போர் வீரர்களையும் நீர் கொல்வீர் என்பதை நான் நிச்சயமாக அறிவேன். பண்பற்ற கம்சனையும் அவனை பின்பற்றுபவர்களையும் அழிப்பதற்காக நீர் தோன்றியுள்ளீர் என்பதை நான் அறிவேன். ஆனால் நீர் இவ்வாறு தோன்றுவீர் என்பதை அறிந்த கம்சன் உமக்கு முன் பிறந்தவர்களை, உமது மூத்த சகோதரர்களானவர்களை ஏற்கனவே கொன்றுவிட்டான். இப்போது அவன் நீர் பிறக்கும் செய்திக்காக காத்திருக்கிறான். அச்செய்தி கிடைத்தவுடன் எல்லா வகையான ஆயுதங்களையும் எடுத்துக்கொண்டு உம்மை கொல்வதற்கு வருவான். இவ்வாறு வாசுதேவர் பிரார்த்தித்த பின் கிருஷ்ணரின் தாயாகிய தேவகி தனது பிரார்த்தனையை செலுத்தினாள். தனது சகோதரனின் அட்டூழியங்களைக் கண்டு அவள் மிகவும் பயந்திருந்தாள். தேவகி கூறினாள், என் அன்பான பகவானே, நாராயணர், ராமர், சேஷர், வராகர், நரசிம்மர், வாமனர், பலதேவர் போன்ற உமது நித்திய ரூபங்களும் அவை போன்று விஷ்ணுவிடமிருந்து வெளிப்படும் கோடிக்கணக்கான அவதாரங்களும் உமது மூல ரூபங்களாகவே வேத இலக்கியங்களில் கூறப்பட்டுள்ளன. அவதாரங்களான உமது வடிவங்களை எல்லாம் பௌதீக படைப்பிற்கு அப்பாற்பட்டவையாகையால் நீர் மூலவரே. இந்த பிரபஞ்சம் தோற்றுவிக்கப்பட்டதற்கு முன்பாகவே உமது வடிவம் இருந்துள்ளது. உமது வடிவங்கள் நித்தியமானவை, எங்கும் நிறைந்தவை. அவை சுய பிரகாசமானவை, மாற்றம் இல்லாதவை, ஜடத்தன்மைகளால் மாசடையாதவை. அப்படிப்பட்ட உமது நித்திய வடிவங்கள் நிரந்தர உணர்வுள்ளவை.
ஆனந்தமயமானவை. அவை பரமான சாத்வீகத்தில் நிலைத்திருப்பவை. எப்போதும் பல்வேறான லீலைகளில் ஈடுபட்டிருப்பவை. நீர் குறிப்பிட்ட எந்த வடிவிலும் அடைபட்டிருப்பவர் அல்லர். பரமான இந்த வடிவங்கள் எல்லாம் தன்னிறைவு பெற்றவை. நீர் உன்னதமான பகவானாகிய விஷ்ணு என்பதை நான் அறிகிறேன். பல கோடி ஆண்டுகளுக்கு பிறகு பிரம்மனின் ஆயுள் முடிவடையும் போது பிரபஞ்சத்தின் அழிவு நேரிடுகிறது. அப்போது பஞ்சபூதங்களான மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவை மகத் தத்துவத்தை சென்றடைகின்றன. மகத் தத்துவமும் காலத்தின் அழுத்தத்தினால் வெளிப்படாத முழுமையான ஜட சத்திரத்திற்குள் புகுகின்றது. முழு ஜடசக்தி ஆற்றல் மிக்க பிரதானம் என்பதனுள் புகுகின்றது. பிரதானம் உமக்குள் புகுகின்றது. எனவே பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் அழிந்த பின் நீர் மட்டும் உமது பரமான நாமமும் ரூபம், தன்மை, பரிவாரங்களோடு இருக்கிறீர். என் பிரபுவே, என் பணிவான வணக்கங்களை உமக்கு சமர்ப்பிக்கின்றேன். நீர் வெளிப்படாத முழு ஜடசக்தியின் இறுதி தேக்கம். பகவானே, பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் க்ஷணத்திலிருந்து ஆண்டு வரையிலான காலத்தின் பாதிப்பில் உள்ளது. எல்லாம் உமது கட்டளைப்படி இயங்குகின்றன. எல்லாவற்றுக்கும் மூல இயக்குனரும் எல்லா சக்திகளின் தேக்கமும் நீரே. எனவே என் பகவானே, உக்ரசேனனின் மகனான கம்சனின் கொடிய கரங்களிலிருந்து என்னை காப்பாற்றுவீராக. உமது சேவகர்களை எப்போதும் காப்பாற்ற நீர் தயாராக இருப்பவராகையால் உம்மிடம் நான் பிரார்த்திக்கின்றேன். பகவத்கீதையில் krishnar இதை உறுதிப்படுத்தியுள்ளார். என் பக்தர்கள் என்றும் அழிவதில்லை என்பதை நீ உலகினுக்கு எடுத்துரைப்பாயாக. தன்னை காப்பாற்றும்படி பகவானிடம் பிரார்த்தித்த தேவகி தன் தாய் அன்பை வெளிப்படுத்தினாள். இந்த பரமான வடிவ மகான்களின் தியானத்தில் மட்டும் தோன்றுவதென்று நான் கேட்டிருக்கின்றேன். ஆனாலும் எனக்கு பயமாயிருக்கிறது. ஏனெனில் நீ பிறந்திருப்பதை அறிந்தவுடன் கம்சன் உமக்கு தீங்கு செய்ய எத்தனிப்பான். எனவே தயவு செய்து எங்களின் ஜட கண்களில் படாமல் நீர் மறைந்திருக்க வேண்டும். அதாவது ஒரு சாதாரண குழந்தையின் வடிவத்தை மேற்கொள்ளும்படி அவள் பகவானை வேண்டுகிறாள். கம்சனிடம் நான் அஞ்சுவதற்கான ஒரே காரணம் உமது வருகை. என் பகவானான மதுசூதனரே, நீர் பிறந்திருப்பதை கம்சன் அறிந்திருக்கக்கூடும். எனவே விஷ்ணுவின் சின்னங்களான சங்கு, சக்கரம், கதை, தாமரை ஆகியவற்றை தாங்கியுள்ள நான்கு கைகளை கொண்ட இவ்வடிவத்தை மறைத்துக் கொள்ளும். பிரபஞ்சத்தின் முடிவில் நீர் பிரபஞ்சம் முழுவதையும் உமது வயிற்றினுள் வைத்து கொண்டிருந்தீர். எனினும் உமது தூய கருணையால் நீர் எனது கர்ப்பத்தில் தோன்றினீர்கள். உமது பக்தனை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக சாதாரண மனித பிறவியைப் போல் நீர் நடந்து கொள்வது எனக்கு வியப்பாயிருக்கிறது. தேவகியின் பிரார்த்தனையை செவியுற்ற பகவான் கூறினார், என் அன்பார்ந்த அன்னையே, ஸ்வயம்புவ மனுவின் காலத்தில் என் தந்தையான வசுதேவர் ஒரு பிரஜாபதியாக வாழ்ந்து வந்தார். அப்போது அவரது பெயர் சூதபா. நீ பிருஷ்ணி என்ற பெயரில் அவருக்கு மனைவியாக இருந்தாய். அப்போது ஜனத்தொகையை அதிகரிக்க விரும்பிய பிரம்மன் குழந்தை பெற்றுக் கொள்ளும்படி உன்னிடம் கூறினான்.
நீ புலன்களை அடக்கி விரதங்களை மேற்கொண்டிருந்ததால் நீயும் உன் கணவனும் மழை, காற்று, கடும் வெயில் போன்ற இயற்கை பருவநிலைகளின் பாதிப்பிலிருந்து விடுபட்டிருந்தீர்கள். சமய நெறிகளை கடைபிடித்து வந்தீர்கள். இவ்வாறு உமது இதயத்தை பரிசுத்தமாய் வைத்திருந்து இயற்கையின் விளைவுகளை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருந்தீர்கள். விரதங்களை அனுஷ்டித்த நீங்கள் மரங்களிலிருந்து கீழே விழுந்த இலைகளை மட்டும் உணவாக கொண்டிருந்தீர்கள். பின்னர் நிலையான மனதுடன் பாலுணர்வுகளை அடக்கி சில நேர்த்தியான கோரிக்கைகளை முன்வைத்து என்னை வணங்கினீர்கள். இருவரும் தேவர்களின் கணக்குப்படியான 12,000 ஆண்டுகள் கடுந்தவம் மேற்கொண்டீர்கள். அப்போது உங்கள் மனம் என்னிலேயே லயித்திருந்தது. எனக்கு பக்தி தொண்டாற்றி உங்கள் மனதில் எப்போதும் என்னையே எண்ணிக்கொண்டிருந்ததால் உங்களிடம் நான் பிரச்சனமானேன். பாவமற்ற தாயே, உன் இதயம் எப்போதும் தூய்மையானது. அப்போதும் நான் உன் விருப்பத்தை பூர்த்தி செய்ய இதே உருவில் தோன்றி வேண்டிய வரம் கேட்கும்படி சொன்னேன். நான் உன் மகனாக பிறக்க வேண்டும் என்று நீ வேண்டிக் கொண்டாய். என்னை நேருக்கு நேர் கண்டும் என்னிடம் முக்தியை வேண்டாமல் நான் உனது மகனாக பிறக்க வேண்டும் என்று வரம் கேட்டாய். அதாவது பகவான் தாம் மண்ணுலகில் பிறக்கவென்று குறிப்பாக பிரச்சனையையும் சுதபாவையும் தன் தாய் தந்தையாக தேர்ந்தெடுத்தார். பகவான் மண்ணுலகில் மனிதனாக பிறக்கும் போதெல்லாம் அவருக்கு யாராவது தாயாகவும் தகப்பனாகவும் இருக்க வேண்டியதாயிற்று. எனவே அவர் பிரச்சனையும் சுதபாவும் தொடர்ந்து தன் தாயாகவும் தந்தையாகவும் இருக்க வேண்டும் என்று தேர்ந்தெடுத்தார். இதனால் பிரச்சனையும் சுதாபாவும் அவரிடம் முக்தி வரம் கேட்க முடியவில்லை. பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதை விட முக்தி முக்கியமில்லை. பிருஷ்ணிக்கும் சுதபாவுக்கும் அவர் உடனடியாக முக்தி அளித்திருக்க கூடும். ஆனால் உலகில் பல அவதாரங்கள் எடுக்கும் பொருட்டு அவர்களை அவர் இந்த மண்ணுலகிலேயே வைத்திருக்க விரும்பினார். இது பின்வரும் செய்யுள்களில் விளக்கப்படும். பகவானிடமிருந்து அவரின் மாதா பிதாவாகும் வரத்தை பெற்ற பின் பிருஷ்ணியும் சுதபாவும் தவங்களை நிறுத்திவிட்டு புருஷோத்தமனான முழுமுதற் கடவுளை குழந்தையாக அடையும் நோக்கத்துடன் கணவன் மனைவியாக வாழத் தொடங்கினார்கள். உரிய காலத்தில் பிருஷ்ணி கருவுற்று குழந்தையை பெற்றெடுத்தார். பகவான் தேவகியிடமும் வசுதேவரிடமும் கூறியதாவது: அப்போது என் பெயர் பிருஷ்ணி கர்ப்பா. அடுத்த கல்ப காலத்தில் நீங்கள் அதிதியாகவும் கச்சியபராகவும் பிறந்தீர்கள். நான் உபேந்திரன் என்ற பெயரில் உங்களுக்கு பிள்ளையாக பிறந்தேன். அப்போது என் உருவம் மிகவும் குறுகியதாயிருந்ததால் என்னை வாமன தேவர் என்று அழைத்தார்கள். உங்களுக்கு 3 முறை மகனாக பிறப்பதாக நான் வரம் தந்திருந்தேன். முதலில் பிருஷ்ணி சுபாவின் மகன் பிருஷ்ணி கர்ப்பா என்றும், இரண்டாவது முறை அதிதி கச்சியபரின் மகன் உபேந்திரனாகவும், இப்போது மூன்றாவது முறையாக தேவகி வசுதேவராகிய உங்களுக்கு krishnar என்ற பெயரிலும் பிறந்திருக்கிறேன். புருஷோத்தமனாகிய நானே உங்களுக்கு குழந்தையாக பிறந்திருக்கிறேன் என்பதை உணர்த்துவதற்காக நான் இந்த விஷ்ணு வடிவில் தோன்றினேன். நான் ஒரு சாதாரண குழந்தையாக பிறந்திருக்க முடியும். ஆனால் முழுமுத கடவுளான நானே உங்களுக்கு குழந்தையாக பிறந்திருக்கிறேன் என்பதை நீங்கள் நம்ப மாட்டீர்கள். என் அருமை தாய் தந்தையரே, என்னை நீங்கள் பல முறை மிகுந்த அன்புடன் உங்கள் குழந்தையாக வளர்த்திருக்கிறீர்கள். எனவே நான் உங்களுக்கு மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன்.
உங்கள் கடமையை நீங்கள் செவ்வனே செய்திருப்பதால் இம்முறை நிச்சயமாக நான் உங்களை விட்டு செல்ல மீண்டும் கடவுளிடம் செல்ல அனுமதிக்கிறேன். என்னை பற்றி நீங்கள் மிகவும் கவலையுற்றிருக்கிறீர்கள், கம்சனிடம் அச்சம் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நான் அறிவேன். எனவே என்னை கோகுலத்துக்கு உடனடியாக எடுத்துச் சென்று யசோதாவுக்கு பிறந்திருக்கும் பெண் குழந்தைக்கு பதிலாக வைத்தும்படி நான் உங்களுக்கு கட்டளையிடுகிறேன். தாய் தந்தையிடம் இவ்வாறு கூறிவிட்டு பகவான் தன்னை ஒரு சாதாரண குழந்தையாக மாற்றிக்கொண்டு மௌனமானார். கடவுளின் கட்டளைப்படி வசுதேவர் தன் மகனை பிரசவ அறையிலிருந்து எடுக்க முற்பட்ட அதே சமயத்தில் நந்தனுக்கும் யசோதைக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. பகவானின் உள்ளுறை சக்தியான யோகமாயை அவ்வாறு பெண்ணாக பிறந்தாள். இந்த யோகமாயை என்னும் சக்தியின் பிரபாவத்தால் கம்சனின் அரண்மனையில் இருந்தவர்கள் எல்லோரும், குறிப்பாக வாயிற்காப்பாளர்கள், ஆழ்ந்து உறங்கி போனார்கள். கதவுகள் தாளிடப்பட்டு சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டிருந்ததும் தாமாகவே திறந்து கொண்டன. இரவில் இருள் அடர்ந்திருந்தது. எனினும் வசுதேவர் கிருஷ்ணரை தம் மடியில் எடுத்துக்கொண்டு வெளியில் சென்றதும் சூரிய வெளிச்சத்தில் காண்பது போல் எல்லாம் தெளிவாக தெரிந்தன. krishnar சூரிய வெளிச்சத்தை போன்றவராகையால் அவர் இருக்கும் இடத்தில் மாயையாகி இருள் இருக்க முடியாதென்று சைத்தன்ய சரிதாமிருதத்தில் கூறப்பட்டுள்ளது. வசுதேவர் கிருஷ்ணரை சுமந்து சென்றபோது இரவின் இருள் மறைந்தது. சிறை கதவுகள் தாமாகவே திறந்து கொண்டன. அதே சமயம் ஆகாயத்தில் பெரும் இடியிடித்து பலமான மழை பெய்தது. கொட்டும் மழையில் வசுதேவர் கிருஷ்ணரை சுமந்து சென்றபோது அவருக்கு மழையினால் இடைஞ்சல் ஏற்படாத வகையில் சேஷன் தனது விரிந்த படத்தை குடையாக பிடித்து சென்றார். வசுதேவர் யமுனை ஆற்றின் கரையை அடைந்தபோது யமுனையில் அலைகள் ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்ததையும் நீர்ப்பரப்பு முழுவதையும் நுரை பொங்கி வந்ததையும் கண்டார். ஆனால் கொந்தளித்த நிலையிலும் வசுதேவர் கடந்து செல்வதற்கு வசதியாக நதியின் மத்தியில் பிளவு ஏற்பட்டு அவருக்கு வழிவகுத்து கொடுத்தது. இது ஸ்ரீராமர் கடந்து செல்வதற்கு வசதியாக இந்து மகாசமுத்திரம் வழி ஏற்படுத்தியதை போன்றிருந்தது. இப்படியாக வசுதேவர் யமுனை நதியை கடந்து சென்று கோகுலத்தில் இருந்த நந்த மகாராஜாவின் அரண்மனையை சென்றடைந்த போது கோபாலர்கள் எல்லாம் ஆழ்ந்த நித்திரையில் இருந்ததை கண்டார். இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு வசுதேவர் யசோதையின் வீட்டிற்குள் சென்று எவ்வித சிரமமும் இன்றி ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் மாற்றி வைத்து பெண் குழந்தையை எடுத்துக்கொண்டு ஓசைப்படாமல் வெளியேறினார். மீண்டும் கம்சனின் சிறையை அடைந்த போது அவனுக்கு சந்தேகம் ஏற்படாதபடி விலங்குகளை திரும்பவும் பூட்டிக் கொண்டார். அன்னை யசோதை தனக்கு குழந்தை பிறந்ததை அறிந்திருந்தாள். ஆனால் மகப்பேறு காரணமாக களைத்திருந்ததால் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தாள். அவள் விழித்தெழுந்த போது தனக்கு பிறந்தது ஆணா பெண்ணா என்பது அவளுக்கு நினைவிருக்கவில்லை. பக்தி வேதாந்தர் எழுதிய krishnar எனும் நூலில் மூன்றாவது அத்தியாயமான krishnar பிறக்கிறார் இவ்வாறு நிறைவு பெறுகிறது.